இப்போ அடிக்கிற வெயிலுக்கு புளிய மரத்து அடியில் படுத்தா உடனே அங்கே போயிடாதீங்க, மைண்ட் வாய்ஸ் கேட்குது, புளிய மரத்து அடியிலே புஷ்பலதா மடியிலேன்னு போயிடாதீங்க. நான் சொல்கிறது வெறும் புளிய மரம். வெறும் புளிய மரத்துக்கு அடியில் ஒரு பெட்ஷீட்டையோ ஒரு கட்டிலையோ போட்டு படுத்தோம்னா அவ்வளோ கூலிங்காக இருக்கும் இருக்கும். ஆனால் இப்போ இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அடிக்கிற வெயிலுக்கு புளிய மரமே பற்றிக்கிட்டு எரிஞ்சிட்ருக்கு. நீங்கள் எல்லாம் வர வர கவனிக்கிறீங்களா இல்லையா? ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி துபாயில் மழை, ஒரு பாலைவனத்தில் மழை. பாலைவனத்தில் மழை பெய்யும், ஆனால் வெள்ளம், காரு முழுகிற அளவு வெள்ளம். சரி, இதெல்லாம் ஏன் நடக்குது? பருவநிலை மாற்றம். நம்ம ஊரில் வெய்ய காலத்தில் திடீர்னு ஒரு சில டைம் வெய்ய காலத்தில் மழை பெய்யும், பனி காலத்தில் பனி பெய்யறதே இல்லை, வெய்ய காலத்தில் பனி பெய்யும். இப்படி திடீர் திடீர் திடீர்னு ஒரு ஒரு மாற்றம் நடந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சகஜம்னு நினச்சிங்கன்னா அதுதான் கிடையாது, அது சகஜம் கிடையாது. இதெல்லாம் ஒரு அழிவுக்கான ஆரம்பம்னு அர்த்தம். இயற்கையோட விளையாண்டு விளையாண்டு இயற்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து இப்போ அடுத்தது என்ன ஆகும்னா, மரம் வளர்கிறதுக்கான சூழ்நிலை ஒன்று இருக்கும். அதாவது மரம் இத்தனை டிகிரி, அப்போ இந்த சமயத்தில் இத்தனை டிகிரி இருந்தால் அந்த சூழ்நிலை, மரம் வளர்கிறதுக்கான சூழ்நிலை. இப்போ மரமே தன்னுடைய மரத்தோடைய கண்டென்ட் பார்த்திங்கன்னா நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் வரைக்கும் தண்ணி இருக்கும் மரத்தில், மரத்துக்குள்ளே. அதுவே தானாக பற்றி எரியற நிலைமையில நம்மளுடைய சுற்றுப்புற சூழல் இருக்குன்னா, அப்போ மனுஷனும் அது மாதிரி கம்பஷன் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஹீட்டு வந்து அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. அடுத்து இது எப்படி ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டத்தில் மரங்கள் நம்ம வ வளர்க்காமல் விட்டுட்டோம்னா மரம் அதுக்கப்புறம் வளர்க்கவே முடியாதுங்கிற சூழ்நிலை உருவாகும். ஏன்னா இருக்க இருக்க வெயில் அதிகமாக அதிகமாக, வெயில் அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறதே ஒரு தப்பு, சூரியனுடைய வெப்பம் அதிகமாகுதுன்னு சொல்கிறதே தப்பு. சூரியன் ஒரே மாதிரி தான் இருக்குது. இங்கே இருந்த மரங்களெல்லாம் வெட்ட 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 கூலிங் க கம்மியாயிட்டு அப்புறம் சூரியனுடைய இது வந்து இயற்கையாக என்ன இருக்கோ அதுதான் வரும். ஸோ மரங்கள் இருந்ததுனால தான் அந்த குளிர் காற்று வந்து சூரியனுடைய வெப்பத்தை கொஞ்சம் தணிச்சிட்டு இருந்தது. இப்போ மரங்களே இல்லை அப்படிங்கும்போது ஒரு கட்டத்தில் மரங்கள் வச்சாலும் நீங்கள் ஒரே நேரத்தில் கோடி மரம் நட்டாலும் வளர்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதுக்கான சூழல் இருக்காது. அதுக்கான அந்த வெப்பமே அந்த மரத்தை ஒரு விதையை கரிக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் முயற்சி பண்ணாலும் மரம் வைக்கவே முடியாது, வளர்க்க வளர்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழலில் தள்ளப்படுறோம். நீங்கள் இன்றைக்கி எலெக்ஷன், நீங்கள் எந்த கட்சிக்கு வேணால் ஓட்டு போடுங்க, அதை பற்றி ஒன்றும் எனக்கு கவலை இல்லை. ஆனால் இயற்கையை காப்பாற்றுற ஏதாவது ஒரு கட்சி, அவன் எவனாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதிக்காரனாலும் இருந்தாலும் சரி, எந்த மதத்துக்காரனாக இருந்தாலும் சரி, இயற்கைக்கு சப்போர்ட் பண்ணுற, இயற்கையை நேசிக்கிற எவனா ஒருத்தனுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா அவனாவது வந்து இப்போ இருக்கிற இன்னும் ஒரு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம், இன்னும் ஒரு பத் அதிகபட்சம் பத்து வருஷத்துக்குள்ளே நிறைய மரங்களை வச்சு வளர்த்தாதான் உண்டு. ஏன்னா இதுக்கு அடுத்த பத்து வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்களே நினைச்சாலும் மரங்களையோ செடிகளையோ வளர்க்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய அடைய ஒவ்வொரு ஒரு வளர்ச்சி வந்து அடுத்தது மல்டிப்ளைடு பை ஹண்ட்ரட் அப்படிங்கிற மாதிரி தான் வளர்ச்சி போயிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் எவ்வளோ பெரிய பில்டிங் வேணால் கட்டுங்க, நீங்கள் மரம் வைக்க மாட்டீங்க. பொதுமக்கள் மரம் வச்சு வளர்க்க மாட்டீங்க. மரம் வச்சு வளர்க்குற சின்ன சின்ன குழு, இயற்கை ஆர்வலர்கள் குழு இருந்தாலும் நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. அவங்களும் அவங்களுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து உங்களுக்காக தான் நட்டு வள நட்டு வைக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அது என்னைக்கு புரியும் அப்படின்னா, எந்த அன்னைக்கு மரமே வளராது, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரங்கிற மாதிரி என்னைக்கு வந்து எவ்வளோ வச்சாலும் வளர மாட்டேங்குதே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த அன்னைக்கு தான் உங்களுக்கு அதுக்கான விளக்கமே புரியும். சரி, நீங்கள் வளர்க்க வேணாம், இதுக்கே இந்த சின்ன சின்ன குழு அவங்க வேலை கூட கிடையாது. மரம் வளர்க்குறதெல்லாம் அரசாங்கத்துடைய வேலை. அதை நட்டு ஒழுங்காக பராமரித்து வளர்த்து புயல் காலத்தில் கிளைகளை வெட்டி விட்டு அந்த மரத்தை வேரோட சாயாமல் பாதுகாக்கிறது. அதே மாதிரி மரத்தை வெட்டணுன்னா கண்டிப்பாக ஒரு நூறு மரமாவது நட்டுட்டு ஒரு மரத்தை வெட்டலாம் அப்படின்ற ஒரு சட்டம் கொண்டு வர்றது. இதெல்லாம் பண்ணக்கூடிய அரசியல் அமைப்பு வந்தால் மட்டும்தான் இயற்கையை இயற்கை இருந்தால் தான் மனுஷன் இருக்க முடியும். ஏன்னா மனுஷன் ஒரு விபத்தில் சாகுறான், கொஞ்சம் கொடூரமாக தான் சாகுறான், வலியில் தான் சாகுறான், நேச்சராக சாகுறான். சில பேர் தூங்கும் போது மாரடைப்பு ஏற்பட்டு சாகுறான், சுலபமாக செத்துடுறான். ஆனால் இனி வர காலங்கள் இந்த மாதிரி கொடூரமாகவும் இருக்காது. கொடூரமாகவும் இரு இருக்காதுன்னா ரொம்ப கொடூரமாக இருக்கும். எப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அனல் அதிகமாகி உடம்பு தோல் கொஞ்சம் கொஞ்சமாக விரிசல் விட்டு அந்த தோல் வந்து உருகி உங்களுடைய சந்ததிகள், அடுத்தது சந்ததிகள் வரைக்கும் போக தேவையில்லைன்னு நினைக்கிறேன், இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் தோல் அப்படியே உருகி நெருப்பால் வெந்து முழு உடம்பும் கொப்பளம் கொப்பளமும் கொப்பளமாக வந்து அந்த மாதிரி சாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது எல்லாருக்கும். சில பேர் நேச்சுரலாக செத்து போகிறவங்க, ஆக்சிடெண்ட்டில் செத்து போகிறவங்க, அவங்களெல்லாம் தாண்டி இந்த மரண வழி, அதாவது மரண வழின்னு சொல்கிறத விட மரணத்திற்கான வழி, அந்த பாதை இந்த மாதிரி கொடூரமாக இருக்கும். அதனால் நல்ல ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டு தேர்வு செஞ்சு இயற்கையை காப்பாற்றுறதுக்கான வழியை பாருங்கள்.